தலையில் நரைமுடி அதிகமாக இருக்குது, ஆனால் டை அடிக்கிறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. அதே மாதிரி மீசை, தாடி இந்த மாதிரி இடங்களில் கூட நரைமுடி அதிகமாக இருக்குது. இதுக்காக இனிமேல் நம்ம டை அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சாவே போதும், நம்முடைய நரைமுடிகள் எல்லாமே ஒரே வாரத்திலேயே நல்ல சூப்பராக கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். டை அடிக்கிறதால நமக்கு பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். இதனாலே நம்ம டை அடிக்கிறதுக்கே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இனி நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை. நமக்கு எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலும் இதை மட்டும் செஞ்சாவே போதுங்க. இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. இதுக்கு பதிலாக நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகு போயிடும். அதே மாதிரி நம்ம தலையில் இருக்கக்கூடிய இளநரை சுத்தமாக காணாமல் போயிடுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செய்யவும் செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது நாவல் பழ விதைகள் தாங்க. இந்த மாதிரி நாவல் பழ விதைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த விதைகளை 2 நாளுக்கு வெயிலில் போட்டு வச்சுக்கோங்க. அல்லது இந்த விதைகளை நீங்கள் தண்ணியில் ஒரு முறை கழுவிட்டு ஃபேன் காற்று கீழே ஒரு காட்டன் துணியில் 2 நாளுக்கு போட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இந்த விதைகள் நல்லா காஞ்சி வந்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த விதைகள் ஒரு கப்பளவு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் இந்த இரும்பு கடாயில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆகி வந்துடும். இப்போது 1/4 கப் அளவு வெந்தயம் எடுத்துக்கிறேன். இந்த வெந்தயத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நல்லா வறுபட்டு கிடச்சிடும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாங்க. வெந்தயத்தோட நிறம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு, அதாவது கொஞ்சம் நமக்கு கருப்பு கலரில் வந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்தமோ அதே அளவுக்கு 1/4 கப் அளவு கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ட்ரையாக வறுத்தா கூட எண்ணெயில் போட்ட மாதிரி இந்த கடுகு நல்லா வெடித்து வர ஆரம்பிக்கும். இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கடுகு ஓரளவுக்கு நமக்கு நல்லா வறுபட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்தமோ அதே அளவுக்கு நம்ம டீ தூள் சேர்த்துக்கணும். எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அளவு டீ தூள் சேர்த்துட்டு இதே போல் நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த சூட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும் டீ தூளை. இப்போ நம்ம கீழே தூக்கி வச்சுக்கலாம். ஃபேன் காற்று கீழே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தா இது நல்லாவே ஆறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு 2 முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த விதைகள் நல்லா பவுடராகி கிடைக்கும். அதுக்கப்புறமா நார்மல் மோடில் சுற்றி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாகவே பவுடராகி கிடச்சிருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ஜல்லடை தான். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் அதில் கொட்டிக்கலாங்க. இப்படி நம்ம ஜலிச்செடுத்து பயன்படுத்தினோம் அப்படின்னா கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் இருக்கும், நமக்கு அங்கங்கே தலையில் மாட்டாமல் இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். இதே போல் நம்ம வந்து 2 முறை கூட இதை மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ இன்னும் நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க.
ரொம்ப நாளுக்கு இல்லைங்க, 6 மாதத்துக்கு மேலே கூட நம்ம இதை வச்சு பயன்படுத்தலாம். இது ஒரு இயற்கையான டை அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு இந்த கலரில் இருந்தாலும் நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக நல்லா கரு கருன்னு அவ்வளோ ஒரு அழகான கலர் கிடைக்கும். இந்த டை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா நீங்களே பாருங்கள், கடையில் நம்ம டை வாங்கி கலக்கி எடுக்கும்போது எவ்வளோ கருப்பாக இருக்குமோ அதை விட பல மடங்கு கருப்பான ஒரு கலர் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இரும்பு கடாயில் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இந்த பவுடரில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பவுடர் சேர்த்துட்டு ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்காவது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் இருக்கக்கூடிய கலர் நல்லா இறங்கி வந்துடும். 1/4 ஸ்பூனுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காஃபி தூள் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பவுடரை தண்ணியில் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தான் இந்த கலர் நல்லா இறங்கி வந்துடும். இப்போ நம்ம இதில் மருதாணி பவுடர் சேர்த்துக்கலாம். மருதாணி பவுடர் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்குங்க. மருதாணி பவுடர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் கூட நீங்கள் எதுக்கு பயன்படுத்திக்கலாம். மருதாணி இலையை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் கொட்டிட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி மருதாணி பவுடர் தான் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு கலரில் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் கழித்து நம்ம இந்த டையை எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பரான நல்ல கருப்பான ஒரு கலர் கிடச்சிருக்கோங்க. நான் இது ஒரு நாள் கழித்து தான் எடுத்து காமிக்கிறேன். நம்ம காய்ச்சிட்டு அப்படியே விட்டு வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக விட்டு வச்சாலும் சரி, அல்லது மினிமம் நாம் ஒரு 8 மணி நேரமாவது விட்டு வைக்கணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு சூப்பரான நல்ல கருப்பான கலர் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி கலக்கி வைக்கும்போது ஒரு டை எவ்வளோ கருப்பாக இருக்குமோ அதை விடையும் கருப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம தலையில் இருக்கக்கூடிய நரைமுடி மட்டும் இல்லை, நமக்கு தாடி மீசை இந்த மாதிரி இடங்களில் நரைமுடிகள் இருந்தால் கூட அதை கூட போக வைக்க முடியும். எவ்வளோ சூப்பரான ஒரு இயற்கையான டை பார்த்துக்கோங்க. நமக்கு நாவல் பழ சீசன் வந்துச்சு அப்படின்னா அந்த கொட்டையை நம்ம இதே மாதிரி காய வச்சுட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சாவே அடுத்த சீசன் வரைக்கும் நம்மளால் இதே மாதிரி செஞ்சு தயாரிக்க முடியும். இந்த அளவுக்கு கருப்பான ஒரு கலர் கிடைக்கிறதுக்கு காரணமே அந்த விதைகள் தான். நம்ம முடிகளை பிரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி நரைமுடிகள் நிறையவே உள்ளே பதுங்கி போயிருக்கும். இந்த மாதிரி பதுங்கி இருக்கக்கூடிய நரைமுடிகள் கூட நல்லா கருப்பாக மாற்ற வைக்க முடியும். இந்த முடிகளை இனி மாதிரி நல்லா பிரித்து போட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் முடிகள் நல்லா கருப்பாகும். இதை தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணக்கூடாது. முடி கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் கலர் சீக்கிரமாக ஒட்டிக்கும். நம்ம கொஞ்சம் முடியை ட்ரையாக வச்சுட்டு இது ஃபுல்லாக இதே மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டு வச்சிடணுங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாம், அல்லது நார்மல் சீகக்காய் போட்டு குளித்தா கூட ஓகே தாங்க. இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தாவே முடிகள் நல்லா கரு கருன்னு கருப்பாக மாறி கிடச்சிடுங்க.
இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, மிச்சம் இருக்கக்கூடிய பவுடர் எதுவுமே தூர போடாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம தலையில் இருக்கக்கூடிய முடிகளை நம்ம இது எந்த அளவு கருப்பாக மாட்டினமோ அதே மாதிரி நம்முடைய தாடி, மீசை, இன்னும் தலையில் இதே மாதிரி நிறைய முடிகள் நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா டையே அடிக்காமல் எப்படி நம்ம இதை கருப்பாக மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இந்த பவுடரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நம்ம இதே மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு கரண்டியிலையோ போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த கரண்டி மூழ்கிற அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுவே கடாயில் கூட செஞ்சுக்கலாம். இரும்பு கடாயில் இந்த பவுடர்லேயே நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே 250 மில்லி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதே போல் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதே போல் கொதிச்சு வரட்டும். முதல்ல நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். ஆனால் இதுவுமே டைம் போக போக நல்லா கருப்பாக மாறிடும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக வரல, லைட்டாக நமக்கு ஒரு ப்ரௌனிஷ் கலர் தான் வந்திருக்கு. அதாவது நல்ல ஒரு டார்க்கான ஒரு சிவப்பு நிறம் தான் கிடச்சிருக்குது. இது கொதிக்க வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷத்துக்குள்ளே இந்த எண்ணெயில் இப்படி ஒரு அழகான ஒரு கலர் இறங்கி இருக்குது. இந்த எண்ணெயிலேயே நம்ம நிறைய காய்ச்சி பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. அதுக்கு பதிலாக நாம் இதை தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, அதே மாதிரி நம்ம தலையில் இருக்கக்கூடிய சொரிச்சல், இது எல்லாமே போயிடும். முடியும் நல்லா சூப்பராக கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். 5 நிமிஷத்துக்கு குறையாமல் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை நான் இப்போ ஆற வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கருப்பான கலர் வந்திருக்கு அப்படின்னு. நம்ம காய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது தான் இப்படி ஒரு கலர் கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணும்போது காய்ச்சி நம்ம பார்க்கும்போது நல்ல ஒரு சிவப்பான கலர் தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது தான் நல்ல கருப்பு கலரில் இருக்கும். நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் தாடி, மீசை, தலையில் முன்பகுதி மட்டும் நிறைய நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா அந்த இடம், இந்த மாதிரி நரைமுடிகள் இருக்கக்கூடிய பகுதியில எல்லாம் இதே போல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். தலைக்கு நீங்கள் எப்பப்போ எண்ணெய் வைக்கிறீங்களோ அந்த டைமில் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அல்லது சும்மா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டாவே நரைமுடிகள் எல்லாமே ஒரே வாரத்தில் நல்லா கரு கரு கருன்னு வர ஆரம்பிக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.